அம்மா பட்டாசு தொழிற்சாலையில் வேலை பார்க்காங்க. அப்பா டீ கடையில் வடை போடுறாங்க. முதல்ல அம்மா தீப்பெட்டி கம்பெனியில் தான் வேலைக்கு போனாங்க. நான் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து நேராக அம்மா கூட தீப்பெட்டி கம்பெனியில் போய் அம்மா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன் சார். அது மூலயமா அம்மா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சம்பளம் கிடைக்குது. அது எங்கள் குடும்பத்துக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும் சார். நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறோமே, நல்லா கோச்சிங்லாம் தருவாங்களா, நல்லா காலேஜ்லாம் கிடைக்குமா அப்படின்ட்டு ரொம்ப யோசிச்சிருக்கேன் சார். ஆனால் அதுதான் என் லைஃப்பை மாற்றம் நான் இப்போ யோசிச்சு கூட பார்க்கல சார். நாங்கள் 11th 12th படிக்கும் போது எங்களுக்கு உயர்கல்விக்காக கண்டினியூஸாக கோச்சிங் கொடுத்துட்டே இருப்பாங்க சார். அப்போ தான் எனக்கு JEE, IIT இதை பற்றிலாம் எனக்கு தெரியும் சார். எனக்கு JEE எக்ஸாமுக்கு ஃபீஸ் கட்டினது, கைட் பண்ணது எல்லாமே கவர்மெண்ட் தான் சார். திடீர்னு ஒரு நாள் கரியர் கவுன்சிலிங்லேருந்து ஒரு சார் கால் பண்ணி நீ IIT பாம்பேல செலக்ட் ஆகிட்டேன்னு சொன்னாங்க சார். நான் JEE clear பண்ணி IIT பாம்பேல ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் படிக்க போகிறேன். என்னோட ஹாஸ்டல் ஃபீஸ், காலேஜ் ஃபீஸ் எல்லாமே அரசே பார்த்துக்கும். என் ஃபேமிலியில் யாருமே இந்த மாதிரி இடத்துக்கு போனதே இல்லை சார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு சார். என் குடும்ப சூழ்நிலையை பார்த்து என்னைய பார்த்து மதிக்காமல் போனவங்க கூட இப்போ தேடி வந்து விஷ் பண்ணுறாங்க.
என் பிள்ளை வின் பண்ணிருச்சுன்னு சொல்லும்போது அளவுக்கு மீறின ஒரு சந்தோஷம். எல்லார் குடும்பத்தையும் என் பிள்ளை காப்பாத்துங்கிற நம்பிக்கை வந்துருச்சு.
ஆக்சுவலாக நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சதுனால எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியே கிடச்சிருக்கு. நான் அரசுக்கு எப்படி thanks சொல்றேனே தெரில.